சுயநலமாக இருந்த கோபியை புலம்ப விட்ட ராதிகா. அட்டகாசம் பண்ணிய ஈஸ்வரிக்கு பாக்கியா வைக்கப் போகும் செக்கு. பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா வாழ்க்கையில் செஞ்ச ஒரே தவறு கோபியை நம்பி இரண்டாவது கல்யாணம் பண்ணுனது தான். ஆனால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு தற்போது ராதிகா உணர்ந்து விட்டார். ஒரு முறை முட்டாள்தனமாக ஏமாறலாம், தொடர்ந்து வாழ்க்கை முழுவதும் ஏமாந்து கொண்டே இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொண்ட ராதிகா சுயநலமாக இருக்கும் கோபி நமக்கு வேண்டாம் என்று முடிவு பண்ணி, உங்க பயலை நீங்களே வச்சுக்கோங்க, என்ன ஆள விட்டுருங்கடா சாமி என்று கையெடுத்து கும்பிட்டு கிளம்பிட்டார். இதை எதிர்பார்க்காத கோபி நம்மிடம் எதுவும் கேட்காம ராதிகா எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம் என்று யோசித்து புலம்பி தவிக்கிறார். ஈஸ்வரி இதற்கெல்லாம் அசராமல் பாதியில் வந்தவள் பாதியிலேயே போய்விட்டாள். போனவள் பற்றி நீ ஏன் கவலைப்படுகிற? உனக்கு இந்த குடும்பம் இருக்கு, நான் இருக்கேன், நீ எதையும் நினைத்து கவலைப்படாத, சந்தோஷமா இருன்னு கோபிக்கு ஆறுதல் சொல்கிறாள். இதையெல்லாம் பார்த்து கடுப்பான பாக்கியா ராதிகாவின் முடிவில் ஒரு வகையில் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மயூ மற்றும் ராதிகாவின் நிலையை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கு என்று சொல்லி புலம்புகிறாள் செல்வியிடம். இனி யார் புலம்பி என்ன ஆகப் போகிறது என்பதற்கேற்ப கோபியிடம் இருந்து நிரந்தரமாக பிரிவதற்கு ராதிகா முடிவெடுத்து விட்டார்.